ஓம் முருகா போற்றி. ஓம் சரவண பவ. உனக்கு பிராப்தம் இருந்தால் மட்டும்தான் இது கண்ணில் படும். பிராப்தம் இருந்தால் மட்டுமே இதை உன்னால் கேட்க முடியும். அப்படி நீ இதை கேட்டுக்கொண்டு இருக்கின்றாய் என்றால் என்னுடைய பிராப்தம் முழுவதுமே உனக்கு கிடைத்து விட்டது என் தங்கமே. இதை நீ கேட்டுக்கொண்டிருக்கும் நாளில், நீ கேட்டுக்கொண்டிருக்கும் நொடியில் நீ நினைத்தது நடந்து கொண்டே இருக்கும். சந்தோஷமாக இருக்கப் போகிறாய். அதற்கான வேலைகளெல்லாம் தொடங்கிவிடும். நீ எப்போது இதை கேட்கின்றாயோ அந்த நொடி முதலே உனக்கான நல்லது நடக்க ஆரம்பித்துவிடும். குழந்தை வரத்திற்காக காத்திருப்போருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் காலம் இது. உடலில் உள்ள ஆரோக்கிய குறைபாடுகள் எல்லாம் சரியாகும் காலம் இது. மழலை வரம் கிடைக்கும் நேரம் இது. மனதை மகிழ்ச்சியாக உற்சாகமாக வைத்து கொள்ள வேண்டிய அவசியமான நேரம் இது. நேர்மறை எண்ணங்களோடு நீங்கள் செய்யும் முயற்சிகள் எல்லாம் இந்த காலகட்டத்தில் வெற்றியை தரும் நேரமாக இருக்கும். பொருளாதார தடைகள் எல்லாம் அகன்று செல்வம் சேரும் நேரம் இது. பலருக்கும் நல்ல மாற்றமான காலம் நெருங்கிக் கொண்டிருக்கின்றது. கர்மாக்களை நீ பொறுமையாக இருந்து வெகுவாக குறைத்து உள்ளாய். எனவே நல்லவற்றை நீ அனுபவிக்கப் போகின்றாய். கலங்காதே, உனக்கு நல்லது நடக்கப் வேண்டிய நேரமெல்லாம் கைகூடி வந்துவிட்டது. அதனால்தான் இதை நீ கேட்டுக்கொண்டிருக்கின்றாய். அதனால்தான் இதை நீ பிரார்த்து கொண்டிருக்கின்றாய். முழுமையான பிராப்தம் இருப்பதால் மட்டுமே இதை நீ சொன்னால் செய்ய முடியும். இதை நீ எந்த நொடி கேட்கின்றாயோ அந்த நொடி முதலே உனக்கான நல்லது நடக்கத் தொடங்கும். நீ நினைத்ததும் நடந்தே தீரும். வரும் புதிய மாற்றங்களைக் கண்டு நீ அச்சம் கொள்ளப்பட வேண்டிய அவசியமில்லை. அது உன் வாழ்வின் முன்னேற்றத்திற்கான மாற்றமே. உன் வாழ்வில் ஒவ்வொரு மாற்றத்திலும் உனக்கு நான் துணை இருக்கின்றேன் என்பதை மட்டும் நீ மறந்து விடாதே. நான் உனக்கு தைரியமாக எப்போதும் உன் கூடவே தைரியத்தை வரவழைத்து கொண்டிருப்பதால் எந்த மாற்றத்தையும் ஏற்றுக்கொண்டு உன்னால் முன்னேற்றத்தை நோக்கி சென்று கொண்டே இருக்க முடியும். நீ அச்சம் கொண்டு எதிலும் பின்வாங்க மாட்டாய். நீ சாதிக்க வேண்டியவை இன்னும் நிறையவே இருக்கின்றன. உனக்கான பல வாய்ப்புகள் உன்னை நோக்கி வந்து கொண்டிருக்கின்றன. நல்லது செய்யும் உனக்கு நல்லது மட்டும்தான் நடக்கப் போகின்றது. நீ எதை எதிர்பார்த்து காத்திருந்தாயோ அது இந்த நொடி முதலே நடக்கத் தொடங்கப் போகிறது. நல்லதை தேர்ந்தெடுத்து அதில் நீ வெற்றியும் காணப்போகின்றாய். உன் வாழ்வில் பல அற்புதங்கள் நடக்கும் நேரம் இது. நீ சந்தோஷமாகவே ஒவ்வொன்றையும் அனுபவிக்கும் நேரம் இது. இதை கேட்டுக்கொண்டிருக்கும் போதே உனக்கான நல்லது நடக்கும். இது என் மீது சத்தியம்.